எல்லா தே ஒண்ணு சேர்ந்துட்டாளுங்க. நீங்க இந்த மாதிரி வந்து அசிங்கமா வந்து பூ வார்த்தை சொல்றது, சூ வார்த்தை சொல்றது, தே வார்த்தை சொல்றது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்ல நாங்க உங்களை திட்டுவோம்.
இருக்கிறனாலதான் பேசுறீங்க.
நீங்க எங்களை திட்டுறது பிரயோஜனமே இல்லை. நாங்க அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே. நான் எனக்கு மட்டும் வந்த கமெண்ட்ஸ்னு சொல்லாம பொதுவா வந்துச்சு, இந்த மாதிரி தான் வருது. நான் எனக்கு எனக்கு இல்லாம நிறைய பேருக்கு வர கமெண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன். அதெல்லாம் நான் இந்த வீடியோ கண்டிப்பா உடச்சு நொறுக்கணும், மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசணுன்ற ஒரு ரீசனுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா RAM yoga. இப்போ வந்து அவங்க வந்து கோபத்தின் உச்சியில் வந்து ஒரு வீடை வந்து மேக் பண்ணி போட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு செருப்படியை பதில் கொடுக்குற மாதிரி அவங்களே வீடியோ கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து மட்டும் இல்லாமல் இவங்களை சுற்றி இருக்க கப்புள்ஸ் இருக்காங்களா, RAM yoga, உதயாசுமதி, லக்ஸர், அப்படி ஏகப்பட்ட கப்புள்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் பேட் கமெண்ட்ஸ் வருது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை வீடியோ கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அது என்ன பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாத வார்த்தையே நிறைய இருக்குது. ஸோ அந்த வகையில் அந்த மாதிரி ஒரு பேட் கமெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம சேனலில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்குற நம்ம சேனலே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? அதை பார்க்கும்போது எனக்கே கடுப்பாகுதுன்னா அப்போ அவங்க சேனலை லட்சக்கணக்கான பேர் பார்க்குற அவங்க சேனலில் எத்தனை பேர் அசிங்கம் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது அவங்களுக்கும் கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மன கஷ்டத்தில் அவங்க வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் சும்மா வைரலாக போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.